சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவில் அடுத்த நீக்கமா எடப்பாடியின் அதிரடி முடிவு, ஜெயக்குமார் மற்றும் சி.வி. சண்முகம் தான் அடுத்த நீக்கமா? இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலியை வந்து கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். காணொலிக்குள் போவதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவை பொறுத்தவரை உட்கட்சி மோதல் என்பது பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து அதிகமாகிட்டே வருது. குறிப்பாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ வெவ்வேறு அணிகளாக வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருந்தார்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா துணை பொதுச் செயலாளர் மற்றும் பொதுச் செயலாளர் பதவியில் இருந்தவர்கள் இப்போ வெவ்வேறு திசையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அதிமுக தலைமை ஒற்றை தலைமையாக பார்த்தீங்கன்னா உருவெடுத்தது, இரட்டை தலைமை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கட்டளை எடுத்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசண்டாக செங்கோட்டையன் அவர்களும் பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து முழுமையாக நீக்கப்பட்டார். இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில இரண்டாம் கட்ட தலைவர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் நீக்கப்பட்டவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாகவும் இதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுப்பு தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்லியிருக்காங்க. அதாவது வருகின்ற 2026 தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம், விஜயுடன் கூட கூட்டணி வச்சுக்கலாம், அதாவது புதிதாக வந்திருக்கக்கூடிய தாவேக்காவுடன் கூட கூட்டணிக்கு வைத்துக்கலாம், ஆனால் பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணியே வேண்டாம். ஏன்னா பல தோல்விகளை பாஜக கூட்டணியில் நம்ம வந்து இழந்திருக்கிறோம், லட்சக்கணக்கான வாக்குகளை வந்து தோற்றிருக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா முடிவெடுத்து வந்து சொன்னதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஒரு பொழுதும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்களா. இதனால் எடப்பாடி பழனிசாமி அடுத்த நீக்கமாக இவர்களை வந்து நீப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பார்த்தீங்கன்னா கட்சி சார்பாக ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்த்தால் மட்டுமே தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் சொல்றதுல வந்து வச்சு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதிமுகவில் ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள், குறிப்பாக வந்து ஜெயக்குமார் அண்ணன் அவர்களே நிறைய இடங்களில் சொல்லியிருக்காரு. ஜெயக்குமார், சி.வி. சண்முகம் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க, பாஜகவுடன் கூட்டணி வகுப்பதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் பல தோல்விகளை சந்தித்துட்டு இருக்கோம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வாக்கு பெறுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
இதை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து மறுப்பு தெரிவித்து, ஆனால் பாஜகவுடன் தான் வருகின்ற தேர்தலில் கூட்டணி அப்படின்ற மாதிரி வந்து உறுதியாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவையும் ஒரு பக்கம் கூட்டணிக்கு அழைத்து கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் அதிமுக சார்பாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தகவலும் வராமல் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக அடுத்தடுத்த வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். நன்றி மக்களை, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.